மக்கள் பிரதிநிதியை பிச்சைக்காரன் என இழிவுபடுத்துவதா என இபிஎஸ்க்கு செல்வப்பெருந்தகை கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் தமிழரசி வழங்க கேட்கலாம். தமிழரசி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீலகிரியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து அவர் தனது பிரச்சாரத்தில் பேசினார். குறிப்பாக செல்வ பெருந்தகை காங்கிரசுக்கு விசுவாசமாக இல்லை என்றும் திமுகக்கு தான் விசுவாசமாக இருக்கிறது என்றும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பிளவு வந்துவிட்டது என பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து பேசியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஒரு கண்டன அறிக்கையை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை பிச்சைக்காரன் என்று இழிவுபடுத்துவது ஒரு தனி நபரை பழிக்கின்ற செயல் மட்டுமல்ல என்றும் இது கோடிக்கணக்கான ஏழை மற்றும் விளிம்பு நிலை மக்களின் மதிப்பையும் வாழ்க்கையும் இழிவுபடுத்தும் செயல் என்று தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். மேலும் இத்தகைய விஷம கருத்து எவ்வளவு ஆழமாக அரசியலில் சமூக விரோத எண்ணங்கள் புதைந்துள்ளன என்பதை உண்மையை சிரமங்களை அறியாத செலுப்பின் அகந்தையையும் வெளிப்படுத்துகிறது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய தலைவர்களின் பாதையில் பயணித்து விளிம்பு நிலை மக்களின் வாக்குகளால் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இறுதியில் ஊர்ந்து சென்று முதல்வராகவும் ஆனவர் என்றும், ஆனால் இன்று மக்களின் வழிகளையும் வாழ்க்கை போராட்டங்களையும் பார்க்க முடியாத அளவிற்கு தூரத்தில் அவர் நிற்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் டெல்லியில் முகத்தை மறைத்துக் கொண்டு வேறொருவரின் சொகுசு காரில் பயணிக்கிறீர்கள் என்றும், அப்போது உங்களுக்கு எப்படி இந்த நாட்டின் ஏழைகளின் எதிர்கொள்கின்ற துயரங்களும் நெருக்கடிகளும் தெரிய வரும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் தன்னை பிச்சைக்காரன் ஒட்டு போட்ட சட்டை என்று அழைக்கும் போது என்னை மட்டுமல்ல எளிமை நிலையில் வாழும் கோடிக்கணக்கான தமிழர்களின் மதிப்பையும் இழிவுபடுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் ஜனநாயக விரோத கருத்தை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஆதரிக்கிறீர்களா என்ற கேள்வியும் செல்வ பெருந்தகை தனது பதிவில் எழுப்பியிருக்கிறார். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தமிழரசி.